Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group two Group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு பிழை திருத்துக தான் பார்க்க போகிறோம். ஒரு, ஓர் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அதை எங்கெங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று அப்படிங்கிற அந்த வார்த்தையை குறிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இந்த ஒரு அப்படிங்கிறது, ஓர் அப்படிங்கிற இந்த ரெண்டு சொல், இந்த ரெண்டு வார்த்தைகளுமே. அப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நம்ம எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ உயிரெழுத்துல தொடங்கக்கூடிய சொல், உயிரெழுத்து ஆனா ஆவனா. ஸோ உயிரெழுத்துல தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி நம்ம ஓர் அப்படிங்கிற சொல்லை வந்துட்டு பயன்படுத்தணும். அதே இது உயிர்மை எழுத்தாக இருக்குது அப்படின்னா அந்த உயிர்மை எழுத்துல தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு அப்படிங்கிற சொல்லை வந்துட்டு நம்ம பயன்படுத்தணும். அவ்வளோதான். இந்த ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சிருந்தாலே ஈஸியாக நம்ம வந்துட்டு போட்டுடலாம். உயிரெழுத்துக்கு முன்னாடி உயிரெழுத்து வர்றது அப்படின்னா அந்த வார்த்தைக்கு முன்னாடி நம்ம ஓர் போடணும். உயிர்மை எழுத்துல தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி நம்ம ஒரு அப்படிங்கிறத போடணும். ஓகேவா? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. ஓர் ஊர், ஓர் ஏரி, ஒரு நகரம், ஒரு கடல், ஒரு நாடு, இதெல்லாமே நமக்கு உயிர்மை எழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. ஓர் அரசு, ஒரு பெண், ஓ ஓர் ஆண். ஓகேவா? அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஓர் உயிர், ஒரு மரம் அப்படிங்கிறது. அடுத்து ஒரு நாள் எங்கேயோ, நாவன்னா வந்து நமக்கு உயிர்மை எழுத்து வந்துடும். அப்போ ஒரு நாள் எங்கேயோ நெடுந்தூரம் நெடுந்தூரம் உள்ள ஓர் ஊருக்கு, ஓகேவா, ஊருக்கு அப்படின்னு தான் வரும். ஸோ நம்ம அதை சேர்த்து எழுதும்போதும் ஓர் ஊருக்கு அப்படின்னு தான் போடணும். ஒரு கல்யாணத்திற்கு அவர் போயிருந்தார் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அது அஃது அப்படிங்கிற வார்த்தையையும் அதே மாதிரி தான் உயிரெழுத்துல தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி நம்ம அஃது அப்படிங்கிறத பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்துக்கு உயிர்மை எழுத்து சொல் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம அது அப்படிங்கிற சொல்ல வந்துட்டு பயன்படுத்தணும். ஓகேவா? அஃது இங்கே உள்ளது, இது வந்து உயிரெழுத்துல ஆரம்பிக்குது, அதனால நம்ம அஃது அப்படின்னு சொல்லி போடுறோம். அது நன்றாக உள்ளது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உயிர்மை எழுத்துல ஆரம்பிக்குது, அதனால நம்ம அது அப்படின்னு சொல்லி போடுறோம். ஸோ ரெண்டையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு புத்தக வினாக்கள் பார்த்துடலாம். இங்கே பாருங்க, ஓர் ஒரு, ஓகேவா, ஒரு அழகியன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தப்பு, அது வந்துட்டு நம்ம ஓர் தான் போடணும், ஏன்னா இங்கே உயிரெழுத்துல ஆரம்பிக்குது. அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இங்க வந்து ஈங்கிறது உயிரெழுத்து, அப்போ அக்துன்னு தான் போடணும். அக்து இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அடுத்து அக்து நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து உயிர்மை எழுத்து. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அது நகரத்திற்கு செல்லும் சாலை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கரெக்டு.
அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு ஈ அப்படிங்கிறது உயிரெழுத்து, அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஓவன்னால தான் ஆரம்பிக்கணும். ஓர் இனிய பாடல். ஓர் அப்படிங்கிறது நமக்கு என்னது, ஓர் ஒரு ரெண்டுமே உயிரெழுத்து, அதனால் நம்ம அந்த அது அப்படிங்கிறதையும் நம்ம அத்துன்னு சொல்லி மாற்றணும். இந்த மாதிரி ரெண்டு இதையுமே ஒரே சென்டென்ஸில் கூட வச்சு கொடுப்பாங்க, அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி இது வந்து பிழைகளை திருத்துகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு டாபிக் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.